ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 7/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, யார் தன்னை எல்லையற்ற நடிகன் என புரிந்து கொண்டு நடக்கின்றார்களோ அவர்களது அடையாளத்தை கூறுங்கள்ங்கிறாங்க பாபா. அவர்களது புத்தியில் எந்த சூட்சும மற்றும் ஸ்தூல தேகதாரியின் நினைவும் இருக்காது. அவர்கள் ஒரு தந்தை மற்றும் சாந்திதாமம் வீட்டை நினைவு செய்து கொண்டே இருப்பாங்க. ஏன்னா ஒருவரிடத்தில் பலியாகி இருப்பாங்க. எவ்வாறு தந்தை முழு உலகத்திற்கும் சேவை செய்கின்றாரோ, பதித்தமானவர்களை பாவனமாக்குகின்றாரோ, அதே போன்று குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக உதவியாளர்களாக ஆகிவிடுகின்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் புத்தியில் எதை கொண்டு வர வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முதன் முதல்ல தந்தை குழந்தைங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். இங்கு அமர்ந்திருக்கிறீங்க எனில் தந்தை தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையின் முன் அமர்ந்திருக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. நான் தந்தையின் முன் அமர்ந்திருக்கிறேன், ஆசிரியர் முன் அமர்ந்திருக்கிறேன் என்பதையும் புத்தியில் கொண்டு வரணும். முதல் விஷயம், நான் ஆத்மா, தந்தையும் ஆத்மாதான், ஆசிரியரும் ஆத்மாதான், குருவும் ஆத்மாதான், ஒரே ஒருவர் இல்லையா? இந்த புது விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்க பாபா, நாம் கல்பம் கல்பமாக இதை கேட்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீங்க. ஆக புத்தியில் தந்தை கற்பிக்கின்றார். ஆத்மாவாகிய நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் கேட்கிறேன் என்பது நினைவில் இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அவசியம் இங்கு தேவை என பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? அதுக்கான ஆன்சரு, நான் சாதாரண சரீரத்தில் வருகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. பிரஜாபிதா பிரம்மாவும் அவசியம் இங்கு தான் தேவைங்கிறாங்க பாபா. அவரின்றி காரியம் எப்படி நடைபெறும்னு கேட்குறாங்க. மேலும் வயோதிகரும் தேவையில்லையா? ஏன்னா தத்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறாரு. ஆக வயோதிகர் தேவைப்படுகின்றார். குழந்தைகளே குழந்தைகளே என்று கிருஷ்ணர் கூற முடியாது. வயதானவர் கூறும் பொழுது அழகாக இருக்குதுங்கிறாங்க பாபா. குழந்தையை யாரும் பாபா என்று கூற மாட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீங்கள் என்ன புரிந்திருக்கின்றீர்களோ அதை தான் இவரது ஆத்மாவும் புரிந்திருக்கிறது என பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? அதுக்கான பதில், மாணவர்கள் எங்கு அமர்ந்திருந்தாலும் அவர்களது புத்தியில் தந்தையின் நினைவு வருதுங்கிறாங்க பாபா. ஆசிரியரும் நினைவிற்கு வருகிறது. அவர்களுக்கு தந்தை ஒருவராக, ஆசிரியர் வேறொருவராக இருப்பர். உங்களுக்கு ஒருவரே தந்தை, ஆசிரியர் குருவாக இருக்கிறார். இந்த பாபாவும் மாணவராக இருக்கின்றார், படித்து கொண்டிருக்கின்றார். கடனாக ரதத்தை கொடுத்திருக்கின்றார், அவ்வளவுதான். வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. மற்றபடி உங்களை போன்றுதான் இருக்கின்றார். நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்களோ அதை தான் இவரது ஆத்மாவும் புரிந்திருக்கிறது என பாபா பிரம்ம பாபாவை பற்றி சொல்லியிருக்காங்க.
எந்த விஷயங்களை வேறு யாரும் அறியவில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முழுமையாக பலியாவது அந்த ஒருவருக்கு தான். அவரை தான் பிரபு ஈஸ்வரன்னு சொல்கிறாங்க. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு ஒரு பரமாத்மாவை நினைவு செய்யுங்கள். மற்ற அனைத்து சூட்சும அல்லது ஸ்தூல தேகதாரிகளை மறந்து விடுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் சாந்திதாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். நீங்கள் எல்லையற்ற நடிப்பு நடிக்கக்கூடியவர்கள். இந்த விஷயங்களை வேறு யாரும் அறியவில்லைங்கிறாங்க பாபா. உலகில் யாருக்கும் தெரியாது. இங்கு யார் வருகின்றார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளுகின்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது வாயுமண்டலம் நன்றாக இருப்பது கிடையாதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஞான விஷயம் அதிகம் இருக்கின்றது. அதனால்தான் 7 நாட்கள் கொடுக்கப்படுது. 7 நாட்கள் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இங்கேயே இருந்துவிட வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. இல்லையெனில் பட்டி என சாக்கு கூறி பலர் வந்து விடுவர். படிப்பு அதிகாலை மற்றும் மாலையில் நடைபெறுகிறது. மதிய நேரம் வாயுமண்டலம் நன்றாக இருப்பது கிடையாது. இரவிலும் 10 மணி முதல் 12 மணி வரை முற்றிலும் கெட்ட நேரமாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த தர்மத்தை சார்ந்தவர்கள் தான் இப்படிப்பட்ட காரியம் செய்ய முடியும்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிராமணர்களாகிய உங்களது அலௌகீக தர்மங்கிறாங்க பாபா. ஸ்ரீமத் படி அலௌகீக சேவைக்கு தயாராக இருப்பதாகும். நீங்கள் ஸ்ரீமத் மூலம் எவ்வளவு உயர்ந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க என்பது மனிதர்களுக்கு தெரிந்துவிடும். உங்களை போன்று அலௌகீக சேவை வேறு யாருமே செய்ய முடியாது. பிராமண தர்மத்தை சார்ந்த நீங்கள் தான் இப்படிப்பட்ட காரியம் செய்கிறீங்க. ஆக அப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டு விட வேண்டும்ங்கிறாங்க பாபா. இதிலேயே பிஸியாகவும் இருக்கணுங்கிறாங்க. தந்தையும் பிஸியாக இருக்கிறார் இல்லையா? நீங்கள் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படிப்பட்ட போர் வீரர்களாக இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இங்கு நீங்கள் குப்த வேடத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்கிறாங்க பாபா. நீங்கள் குப்தமான யாருக்கும் தெரியாத அகிம்சை போர் வீரர்களாக இருக்கிறீங்க. இதன் பொருளையும் யாரும் புரிந்து கொள்வதே கிடையாது. நீங்கள் இரட்டை அகிம்சை சேனைகளாக இருக்கிறீங்க. மிகப்பெரிய இம்சை இந்த விகாரம் ஆகுங்கிறாங்க பாபா. அது தூய்மையை இழக்க வைக்குது. இதை தான் வெல்ல வேண்டும். பகவானின் மகா வாக்கியம், காமம் மிகப்பெரிய எதிரி. இதை வெல்வதன் மூலம்தான் நீங்கள் உலகை வெல்ல முடியும். இந்த லக்ஷ்மி நாராயணன் உலகை வென்றவர்களாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்தை யாருடைய பூந்தோட்டம் என கூறுகின்றனர் அப்படின்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உலகில் அமைதி இருந்தது இல்லையா? வேறு எந்த ராஜ்யமும் அப்பொழுது இல்லை என்பதை நீங்கள் பலருக்கு வேண்டுமென்றாலும் புரிய வைக்க முடியும். சொர்க்கத்தில் அசாந்தி இருக்கவே முடியாது. சொர்க்கத்தை தான் அல்லாவின் பூந்தோட்டம் என சொல்லுகின்றனர். பூந்தோட்டம் மட்டுமே இருக்காது, மனிதர்களும் தேவையில்லையா? நாம் பூந்தோட்டத்திற்கு எஜமானர்களாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைங்களாகிய நீங்கள் இப்போது தெரிஞ்சிருக்கிறீங்க.
குழந்தைங்களாகி உங்களுக்கு எவ்வளவு போதை இருக்கணும், மேலும் உயர்ந்த சிந்தனைகள் இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இருந்தால் அவசியம் தண்டனை அடைய வேண்டியிருக்கும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் இறைவனின் உண்மையிலும் உண்மையான உதவியாளர்களாக இருக்கிறீங்கிறாங்க பாபா. குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் ஆத்மாபிமானியாக இருப்பதற்கான முயற்சி செய்பவர்களை தான் உண்மையான இறை உதவியாளர்கள்னு பாபா சொல்கிறாரு. எந்த கர்ம பந்தனமும் இருக்கக்கூடாது, அப்பொழுதுதான் உதவியாளர் ஆக முடியும். மேலும் கர்மாதீத்த நிலை ஏற்படும். நரனிலிருந்து நாராயணன் ஆக வேண்டும் என்றால் கர்மாதீத்த நிலை அவசியம் தேவை. கர்ம பந்தனம் இருந்தால் அவசியம் தண்டனை அடைய வேண்டியிருக்கும். நினைவிற்கான முயற்சி மிகவும் கடுமையானதுன்னு குழந்தைங்க சுயம் நினைக்கிறாங்க. யுக்தி மிகவும் எளிதானது. தந்தையை மட்டும் நினைவு செய்தால் போதும்னு பாபா சொல்கிறாங்க. யார் yoga கற்றுக் கொடுப்பது கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, பாரதத்தின் பழமையான yoga மிகவும் பிரபலமானதுங்கிறாங்க. யோகாவிற்கானது தான் ஞானமாகும். அதை தந்தை வந்து கற்றுக் கொடுக்கின்றார். கிருஷ்ணர் yoga கற்றுக் கொடுப்பது கிடையாது. பிறகு கிருஷ்ணருக்கு சுயதர்சன சக்கரத்தை கொடுத்து விட்டனர். அந்த சித்திரம் தவறானது. இப்பொழுது நீங்கள் எந்த சித்திரத்தையும் நினைவு செய்யக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த எல்லையற்ற நாடகத்தில் எதுவும் பலமுறை நடைபெற்று கொண்டிருப்பதாக பாபா கூறுறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் முதன் முதல்ல அசரீரியாக வந்தீங்கிறாங்க பாபா. மீண்டும் நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் ஆல்ரவுண்டராக இருக்கின்றீர்கள். அவர்கள் எல்லைக்குட்பட்ட நடிகர்கள், நீங்கள் எல்லையற்றவர்கள். நாம் பலமுறை நடிப்பு நடித்திருக்கிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்றீங்க. பலமுறை நீங்கள் எல்லையற்ற எஜமானர்களாக ஆகியிருக்கிறீங்க. இந்த எல்லையற்ற நாடகத்தில் சிறிய சிறிய நாடகங்களும் பலமுறை நடைபெற்று கொண்டே இருக்குது. சத்யுகத்திலிருந்து கலியுகம் வரை என்னவெல்லாம் நடந்ததோ அது திரும்பவும் நடைபெற்று கொண்டே இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலம் எதுவும் நடக்காது அப்படின்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சித்திரங்கள் போன்ற அனைத்தையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்யணுங்கிறாங்க பாபா. பிரம்மா விஷ்ணு சங்கரரையும் அல்ல, ஒருவரை மட்டுமே நினைக்கணும். பரமாத்மா லிங்க வடிவத்தில் இருப்பதாக அவர்கள் நினைக்கிறாங்க. லிங்க வடிவத்தில் ஏதாவது ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும்? அவர் ஞானம் எப்படி கூற முடியும்? நாம் கேட்பதற்காக பிரேரணை என்ற ஸ்பீக்கர் மூலம் கூறுவாரா என்ன? பிரேரணையின் மூலம் எதுவுமே நடக்காதுங்கிறாங்க பாபா. சங்கரருக்கு பிரேரணை கொடுக்கின்றார் என்பதும் கிடையாது. இவை அனைத்தும் நாடகத்தில் முன்கூட்டியே பதிவாகி இருக்கிறதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எது என விட்டுவிடக்கூடாது அப்படின்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாடகத்தின்படி தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் பிறகு பதவியும் குறைந்து விடுங்கிறாங்க பாபா. முயற்சியை தீவிரப்படுத்தணுங்கிறாங்க. நாடகம் என்று விட்டுவிடக்கூடாது. தனது சார்ட்டை பார்த்து கொண்டே இருக்கணும். அதிகப்படுத்தி கொண்டே இருங்கள். எனது சார்ட் முன்னேற்றத்தில் செல்லுகின்றதா, குறையவில்லை தானே என்று குறிப்பிடுங்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் தேவைங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் நமக்கு யாருடைய சகவாசம் கிடைக்கின்றதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கு உங்களுக்கு பிராமணர்களின் சகவாசம் கிடைக்குதுங்கிறாங்க. வெளியில் அனைத்தும் கெட்ட சகவாசமாக இருக்குது. அவர்கள் அனைத்தும் தலைகீழாகத்தான் சொல்லுவாங்க. இப்பொழுது தந்தை உங்களை கெட்ட சகவாசத்திலிருந்து நீக்குகின்றேன் அப்படிங்கிறாங்க. மனிதர்கள் கெட்ட சகவாசத்தில் வந்து தனது பழக்க வழக்கம், நடைமுறை போன்ற அனைத்தையும் மாற்றி அமைத்து விட்டனர். தேசம் வேடத்தை மாற்றிவிட்டனர். இதுவும் தனது தர்மத்தை நிந்தனை செய்வது போன்றதாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிகமான தேக அபிமானத்தை பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, எப்படியெல்லாம் முடிவெட்டி கொள்கிறாங்க என்பதை பாருங்கங்கிறாங்க. தேக அபிமானம் ஏற்பட்டு விடுது. முடிவெட்டி கொள்வதற்காக 100 150 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுதான் அதிகமான தேக அபிமானம்னு சொல்லப்படுது. பிறகு அவர்களால் ஒரு பொழுதும் ஞானம் பெற முடியாது. மிகவும் எளிமையாக இருங்கள்னு பாபா சொல்கிறாரு. விலை உயர்ந்த சேலை கட்டிக்கொள்வதாலும் தேக அபிமானம் வந்துவிடுது. தேக அபிமானம் நீக்குவதற்காக அனைத்தையும் லேசாக, அதாவது எளிமையாக ஆக்கி கொள்ளணுங்கிறாங்க பாபா. நல்ல நவீன பொருட்கள் தேக அபிமானத்தில் கொண்டு வருது. நீங்கள் இந்த நேரத்தில் வனவாசத்தில் இருக்கிறீர்கள் இல்லையா? ஒவ்வொரு பொருளின் மீதும் இருக்கும் பற்றுதலை நீக்கணுங்கிறாங்க பாபா. மிக சாதாரணமாக இருக்கணும். திருமணம் போன்றவற்றில் கலர் ஆடை அணிந்து செல்லுங்கங்கிறாங்க பாபா. பெயரளவிற்கு ஆடம்பரம் இல்லாமல் அணிந்து கொள்ளுங்கங்கிறாங்க. வீட்டிற்கு வந்ததும் மாற்றிவிடுங்கள். நீங்கள் சப்தங்களை கடந்து செல்லணும். வானப்பிரஸ்திகள் வெள்ளை ஆடையுடன் இருப்பர். சிறியவர்கள் பெரியவர்கள் ஒவ்வொருவருக்கும் வானப்பிரஸ்திகளாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை விசாலமான உள்ளம் கொண்டவர்னு சொல்லப்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாஸ்டர் படைப்பாளரின் முதல் படைப்பு இந்த தேகம். யார் இந்த தேகத்தின் தலைவனாகி முழு வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள் தனது அன்பான தொடர்பின் மூலமாக அனைவருக்கும் இவர் நம்மவர் எனும் அனுபவத்தை சேவிப்பார். அந்த ஆத்மாவின் தொடர்பால் சுகம், வள்ளல் தன்மை, அமைதி, அன்பு, ஆனந்தம், ஒத்துழைப்பு, தைரியம், ஊக்கம், உற்சாகம் எனும் ஏதேனும் ஒரு சிறப்புகள் அனுபவம் செய்வார்கள். அவர்களையே விசாலமான புத்தி, விசாலமான உள்ளம் கொண்டவர்கள்னு சொல்லப்படும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த சிறகுகள் மூலமாக நாம் சதா பறக்கும் கலையினை அனுபவம் செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் ஊக்கம் உற்சாகம் எனும் சிறகுகள் மூலமாக சதா பறக்கும் கலையினை அனுபவம் செய்து கொண்டே செல்லுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதற்கு 1க்கு 1000 மடங்கு பலன் கிடைக்கப்பெறும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தன்னை உயர்ந்த எண்ணங்களால் முழுமை பெற செய்வதில் ட்ரஸ்டி ஆகுங்கங்கிறாங்க பாபா. ட்ரஸ்டி ஆவதில் டபுள் லைட் பரிஸ்தா ஆவதாகும். அவ்வாறான குழந்தைகளின் உயர்ந்த எண்ணம் ஒவ்வொன்றும் பயனுள்ளதாகும். குழந்தைகளின் உயர்ந்த ஒரு எண்ணம் 1000 உயர்ந்த எண்ணங்களின் பலனை தந்தை மூலமாக பெறச் செய்யும். 1க்கு 1000 மடங்கு கிடைக்கப்பெறும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.